எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளை வளர்பிறை அஷ்டமி. சொர்ண ஆகர்ஷண பைரவரை நினைத்து வீட்டில் தென்மேற்கு மூலையில் இது மாதிரி வையுங்கள். பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் கண்டிப்பாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா நம்ம கடன் அடையிறதுக்காக போயிட்டு விளக்கு போடுவோம். எங்கே விளக்கு போடுவோம்? காலபைரவரை நினச்சி விளக்கு போடுவோம். இது வளர்பிறை அஷ்டமி. அப்போ என்ன செய்யணும்? நம்மளுடைய நான் அந்த காலத்தில் அரசர்கள்லாம் ரொம்ப ரகசிய வழிபாடாக இந்த காலபைரவரை ரகசிய வழிபாடு காலபைரவரோடு இல்லாமல் இந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், இதை பற்றி நீங்கள் இந்த தெய்வத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈஸ்வரனுடைய ரூபயாந்தான் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் என்பவர். இந்த மாதிரி சொர்ணம் நிறைய நகைகளை போட்டபடி இருப்பாங்க. அந்த பைரவரை நம்ம வீட்டில் வாங்கி வச்சு வணங்கினா கூட பல பல நன்மைகள், ரொம்ப ரொம்ப அதீத காசு பணம், அதீத செல்வம் சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதற்கான விரத முறைகள்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் எந்த நேரத்தில் இதை செய்யணும்? இப்போ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை கும்பிடுறோம். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் கோவில் இல்லைம்மா, பைரவர் கோவில் தான் இருக்குது, கால பைரவர் இருக்கிறார். ஓகே, அவரை போயிட்டு நம்ம சொர்ண ஆகர்ஷ்ண பைரவராக நினச்சி வணங்கிட்டு வாங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரே ஒரு இந்த 27 மிளகு இருக்கிறீங்களா, அந்த 27 மிளகை மூட்டை கட்டிக்கோங்க. அதை நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. அதுவே என்னால் முடியலமான்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இப்போ நான் படத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்கிறவர் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இவரை நினச்சி இந்த ஒரு விஷயத்தை நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். நீங்கள் நினைப்பீங்க அஷ்டமினாலே பலருக்கும் ஆகாதேம்மா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. இது வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி என்பது நம்மளுக்கு அமாவாசையிலேருந்து 8ஆம் நாள் வர்ற திதி தான் அஷ்டமி திதின்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டமி திதியை பிடிச்சி மேலே வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அஷ்டமி திதி அன்னைக்கு ஒரு வழிபாட்டை வச்சோம்னா நிச்சயமாக அது ரெட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு இயர்வை கொள்ளாது, அஷ்டமினாலே எனக்கு சாத்தியம் இல்லை, எனக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சந்திராஷ்டமம் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? சந்திராஷ்டமம் என்பது நம்மளுடைய நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா இன்றைக்கி நட்சத்திரத்துக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம், இந்த ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களில் இந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி திதியை நம்ம பிடிச்சோம்னா அதுவும் சொர்ண பைரவர் காலை பிடிச்சோம்னா, சொர்ண இப்போ பைரவர் அப்படின்னாலே ஈஸ்வரன், குபேரர்னா யார்? ஈஸ்வரன். அப்போ தென்மேற்கு மூலை என்பது என்னது? குபேர மூலை. அந்த தென்மேற்கு மூலையில் இந்த விஷயத்தை நம்ம வைக்கிறது மூலியமாக முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இந்த தென்மேற்கு மூலையை கண்டுபிடிச்சிடுங்க. உங்கள் வீடு இப்போ கொஞ்சம் கிராஸ் கிராஸாக இருந்தால் கூட சரிதான், நம்ம வீட்டில் ஒரு மூலைன்னு ஒன்று இருக்கும், 8 திசை இருக்கு இல்லைங்களா? அதில் தென்மேற்கு என்பது தெற்கும் மேற்கும் சேர்வது தான் தென்மேற்கு. அந்த தென்மேற்கில் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செஞ்சுருங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நாளைக்கு ராகு காலத்தில் இதை செய்யுங்க. 4:30 ராகு காலத்தில் தென்மேற்கு மூலையில். நீங்கள் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, அம்மா நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன்னா சாப்பிடலாமா? தயவு செய்து சாப்பிடாதீங்க. அசைவம் சாப்பிடாம குளிச்சு முடிச்சுட்டு இதை நான் சொல்கிறத செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட அசைவம் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த 4 to 4:30 to 6 Rahu காலத்தில் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்லேயே இதை செய்யுங்க. என்னென்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் பஞ்சுத்திரி போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுருங்க அந்த எண்ணெயில். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் போடுங்க, ஒரு டைமண்டு கற்கண்டை போட்டுருங்க. இந்த தென்மேற்கு மூலை என்பது நீங்கள் பீரோ வச்சுருக்கீங்க, அந்த இடத்துல என்னால் இதை செய்ய முடியாதுமான்னு நினைக்கிறவங்க அந்த பீரோவுக்கு முன்னாடியாவது இந்த தீபத்தை ஏற்றுங்க. இது வந்து கிழக்கு நோக்கி இருக்கட்டும் அந்த தீபம், சரிங்களா? தென்மேற்கு மூலையில் வச்சு இந்த தீபத்தை ஏற்றிட்டு இன்னும் ஒன்று செய்யணும், ரொம்ப ரொம்ப அரிய விஷயம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு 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 சின்ன ஒரு மோதிரம் தான் இருக்குது, நான் மோதிரம் வச்சுருக்கிறேம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தங்கத்தை அதில் வச்சு காசு ஒரு 11 ரூபாய் நாணயத்தை வச்சு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டு தங்கமும் வெந்தயமும் அந்த காசும் சேரும் இடம் என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை பரவ வைக்கும். நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லைங்க, இந்த தீபத்தை ஏற்றுங்க. சப்போஸ் தென்மேற்கு மூலை தெரியலம்மா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதை செய்கிறியா இதை செய்றியான்னு எதையாவது ஒன்று சொல்லுவாங்க, நான் என்னம்மா செய்யட்டும், பூஜை அறையில் ஏற்றி வைக்கிட்டா? தாராளமாக ஏற்றுங்க. நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி நிறைய பேர் உங்களால் முடிஞ்சதை அந்த கால பைரவருக்கு போயிட்டு பால் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், விபூதி வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கின்னு போயிட்டு அபிஷேகத்துக்கு முன்னாடியே அதை நீங்கள் கொடுத்துடுங்க. அந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது கண் குளிர பாருங்கள். எந்த ஒரு பணப்பிரச்சனையாக இருந்தாலும் நாளையோடு உங்களுக்கு தீர்ந்து போயிடும். அந்த அஷ்டமி திதியை பிடிக்கிறவங்களுக்கு சில பேர் தான் அதை அஷ்டமியை வந்து எனக்கு ஒத்து வராது, எனக்கு செட் ஆகாது, நான் போக மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்கிறவங்க சொல்லட்டும். ஆனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிறேனே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு தென்மேற்கு மூலையில் நான் சொன்ன மாதிரி இந்த முடிச்ச அந்த தங்கத்தை பெருக வைப்பார் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவராகப்பட்டவர். இப்போ நம்ம வந்து வளர்பிறைக்கு இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்குவோம், தேய்பிறைக்கு கால பைரவரை வணங்குவோம். எல்லாம் ஒரே சாமி தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ எப்படி பெருமாள் நரசிம்மர் ஈஸ்வரனை இந்த மாதிரி வேறு ரூபையாக நம்ம கும்பிடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஒன்றும் தவறே கிடையாது. நம்மளுக்கு எந்த தவறும் வந்துடாது. நீங்கள் கவலையே பட தேவையில்ல. நம்ம தெய்வத்தை தான் வணங்க போகிறோம். நாம் எதுவுமே தப்பாக எதுவும் செய்யலை இல்லைங்களா? அந்த வெந்தயத்தை கூட இந்த 1 ரூபா 11 ரூபா நாணயம் வைங்க, ஒரு தங்க மோதிரம் தான் வைங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வெள்ளி தான் இருக்குன்னாலும் வெள்ளி மோதிரத்தை கூட அதில் வச்சு முடிச்சு போட்டு தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வளர்பிறை அஷ்டமியாக இருக்கிறது, நம்ம அந்த அந்த அஷ்டமியை கடைப்பிடிச்சி உங்களால் முடிஞ்சதை அந்த அபிஷேகத்துக்கு இன்னொன்று ஒன்று சொல்கிறேன். அந்த அரகஜா, புனுகு, அத்தரு, ஜவ்வாது, இதில் எந்த பொருள் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டு சாத்திட்டு வாங்க. அந்த பைரவர் சன்னதியில் போயிட்டு அவர் காலடியில் அவர்கிட்ட அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கொடுத்து ஏன்னா நம்மளா போயிட்டு அந்த தெய்வங்களை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில நம்ம சொல்லுவோம், நான் வயசானவ தான் அப்படின்னாலும் சில நேரம் அசைவம் சாப்பிட்ருப்பீங்க. அதனால் சொல்கிறேன், அசைவம் சாப்பிட்றது ஏதோ ஒரு விஷயம் வாய் தவறி கூட நம்ம தப்பான ஒரு வார்த்தை. அதனால தான் கோவிலுங்களில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐதீகமாக பேசுவாங்க, எந்த ஒரு வார்த்தையும் விட மாட்டாங்க. அதுக்காகவே ஃபோன் பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தெய்வத்தை தொடக்கூடாது, அந்த விக்கிரகங்களை நம்ம தொடக்கூடாது. அவங்கக்கிட்ட கொடுத்து உங்கள் கையில் அந்த அதை இந்த அந்த வாசனை பொருட்களை அவங்க கையில் கொடுத்து சாத்த சொல்லுங்கள். நல்ல தன ஆகர்ஷணம் பெருகும், நல்ல பணம் பெருகும், செல்வம் பெருகும், நகை நெட்டுகள் பெருகும், நல்ல நோய் நொடி இல்லாத வாழ்வு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.